ශ්‍රී භවානන්ද රාජ් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 9ක කාලයක් පවතිනවා.
Honorable Deputy Chairman of the Committee, Honorable Ministers, Honorable Deputy Ministers, and Honorable Member of Parliament, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். ஆயுபோவான், good evening. Thank you, madam, for this opportunity to given to me. மாதா, பிதா, குரு, தெய்வம் ஆகியோரை வணங்கி எனது இந்த முதலாவது உரையை நான் நிகழ்த்துகின்றேன். முதலாவதாக நான் ஒரு வைத்தியனாக அரச சேவையில் சுமார் 22 வருடங்கள் கடமையாற்றி, கடந்த 12 வருடங்களாக நிர்வாக சேவையிலே இருந்து மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேட்டராக இருந்து எனது அனுபவத்தின் மூலம் நான் இந்த நாட்டுக்கும் எனது சார்ந்த மக்களுக்கும் சேவை செய்யலாம் என்று இந்த உயரிய சபைக்கு வந்திருக்கின்றேன். எனவே இந்த உயரிய சபைக்கு வருவதற்கு எனக்கு உதவி செய்த தேசிய மக்கள் சக்திக்கும் எனது இந்த வெற்றிக்காக உழைத்த எனது மக்களுக்கும் எனது இந்த நன்றியை கூட கடமைப்பட்டுள்ளேன். இந்த ஆட்சியில் உங்களுக்கு தெரிந்திருக்கும், இதுவரை பேசிய எமது பாராளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்க்கட்சியினால் வழங்கப்பட்டிருந்த கேள்விகளுக்கு தரமான பதில்களையும் தகுந்த ஆதாரங்களோடும் வழங்கியிருந்தார்கள். எனவே நான் அதை பற்றி அதிகம் பேசி நேரம் எடுக்காமல், இந்த நாட்டிலே வாழுகின்ற சகல இன மக்களும் சமமாகவும் சுதந்திரமாகவும் ஜனநாயக விளைஞங்களுக்கு வாழ்வதற்காக இலங்கையர் என்ற உணர்வுகளோடு அணிதிரண்டு வளமான நாடு ஒன்றை கட்டியெழுப்பி எமது எதிர்கால சந்ததிக்கு கையளிப்பதற்காக எமது அரசாங்கத்தை மிகுந்த எதிர்பார்ப்புடன் தெரிவு செய்திருக்கின்றார்கள். நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ், கிளிநொச்சி மாவட்டங்கள் வாழும் மக்கள் மிக தெளிவாக, அதாவது தமது மொத்த 6 உறுப்பினர்கள் 3 உறுப்பினர்களை தங்கள் வாக்குகள் மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே அந்த மக்களுக்காக எமது அரசாங்கம் எல்லா சேவைகளையும் வழங்கும் என்பதை நான் இங்கு உறுதியுடன் கூற விரும்புகின்றேன். அடுத்ததாக எமது வடமாகாணத்தில் உள்நாட்டில் போரின் மூலம் சொல்லொணா துயரங்களை அனுபவித்த எமது மக்களுக்கு எமது அரசு மூலம் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இந்த நாட்டில் ஏற்படுத்த என்னால் இயன்றவரை முயற்சிப்பேன் என எனது மக்களுக்கு நான் உறுதியளிக்க விரும்புகின்றேன். முதலாவதாக கடந்த போரினால் ஏற்பட்ட தாக்கங்களிலிருந்து எமது மக்கள் இன்னும் விடுதலை பெற்று இயல்பு வாழ்க்கைக்கு திரும்ப ஏற்ற நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம். அதன் ஒரு அங்கமாக பல ஏக்கர் மக்களின் காணிகள் இன்னும் அவர்களிடம் ஒப்படைக்கப்படாமல் பழைய அரசாங்கங்களினால் இழுத்தடிக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த மக்கள் பல வருடங்களாக தமது நிலங்களையும் காணிகளையும் இழந்து அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நான் சார்ந்த வலிகாமம் வடக்கு பகுதியில் பலாலி, மயிலிட்டி, காங்கேசந்துறை, வசாவிளான் போன்ற பகுதி மக்கள் இன்னும் தங்கள் காணிகளுக்கு சென்று குடியமரவோ விவசாயத்தை செய்யவோ முடியாமல் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். எனவே அவர்களுக்குரிய காணிகளை நாங்கள் ஒப்படைப்பது எமது கடமையாகும். அதற்காக நாங்கள் அயராது உழைக்க வேண்டியுள்ளது. அத்துடன் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் பல வீதிகள் மக்கள் பாவனைக்காக தடை செய்யப்பட்டிருக்கின்றது. அவை அனைத்தையும் திறந்துவிட்டு மக்களின் சுதந்திரமான நடமாட்டத்துக்கும் மத தலங்களுக்கும் சென்று வர நாங்கள் எமது அனுமதியை வழங்க ஏற்ற நடவடிக்கைகள் எடுப்போம். அடுத்ததாக நீண்ட காலமாக விசாரணைகள் எதுவுமின்றி சிறையில் தடுக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகளும் விடுவிக்கப்பட்டு அவர்களும் சமூக வாழ்க்கையை வாழ இணைந்து அவர்களை நடவடிக்கை எடுக்க வேண்டியது எமது அரசாங்கம் ஒரு கடமையாகும். அத்துடன் காணாமல் போனோர் விடயத்திலும் ஒரு தெளிவான பதிலை கொடுத்ததன் மூலம் அங்கு தங்கியிருப்பவர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வை நாம் ஏற்படுத்த வேண்டும். எனவே எமது மாகாணத்திலும் மாவட்டத்திலும் பல சுகாதார, கல்வி, போக்குவரத்து, போதைப் பொருள் பாவனை, தொழில் பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. உங்களுக்கு தெரிந்திருக்கும், இந்த நாட்டிலே இந்த ஊழல் மிகுந்த நாட்டில் இருந்தபடியால் எமது நோயாளிகளுக்கு, வைத்தியசாலை நோயாளிகளுக்கு இம்யூனோகுளோபுலினுக்கு பதிலாக நோமல் சிலனையும் கொடுத்து அநேகமானவர்களுக்கு பார்வையும் இழந்து போயிருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் இந்த ஊழல் மிகுந்த பழைய அரசாங்கத்தின் நடவடிக்கை. எனவே இந்த இலவச சுகாதாரத்துறையை மிகுந்த சவால்களை சந்திக்க வேண்டி வந்திருக்கின்றது. இதனால் எனது மாவட்ட மக்களும் படும் துன்பங்கள் அளவிட முடியாத அளவு இருக்கின்றது. முதலாவதாக வைத்தியசாலைகளில் போதிய அளவு உட்கட்டமைப்பு வசதிகள் இருந்தும் போதிய ஆளணியின்மையால் பயனற்று இருப்பதை காண முடிகின்றது. எனவே இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக காடர் ரிவிஷன், அதாவது ஆளணி மீளாய்வு இன்மையால் பல வைத்தியசாலைகள் இயங்க முடியாத நிலையே காணப்படுகின்றது. எனவே நாட்டில் உள்ள ஏனைய வைத்தியசாலைகள் ஒப்பிட்டு எமது ஆளணி பற்றாக்குறையை மீளாய்வு செய்து மக்களுக்கு சிறந்த சேவையை வழங்க வேண்டியது எமது பொறுப்பாகும். அடுத்ததாக வட மாகாணத்தில் உள்ள மத்திய அரசாங்கத்தின் கீழ் இயங்கும் ஒரே ஒரு வைத்தியசாலை யாழ் போதனா வைத்தியசாலை. எனவே அங்கே சகல தர ஊழியர்களுக்குமான வெற்றிடங்கள் அல்லது காடர் ரிவிஷன் செய்யப்படாமையால் அந்த மக்களுக்கு ஒரு முழுமையான சேவையை வழங்க முடியாது இருப்பது. எனவே அத்துடன் அத்தோடு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது ஒரு மகப்பேற்று விடுதி அங்கு இன்மையாகும். சுமார் வருடாந்தம் 6000க்கு மேற்பட்ட பிறப்புகளை கொண்ட வைத்தியசாலையில் சுமார் 12 வருடங்களாக ஒரு மகப்பேற்று வைத்திய விடுதி இன்மையை ஒரு தற்காலிகமாக மருத்துவ விடுதியில் இயங்கி வருவது மிக துர்ப்பாக்கியமாகும். எனவே இந்த பாதீட்டில் சுகாதாரத்துறைக்கு மிக கூடுதலாக பணம் ஒதுக்கி இருப்பதால் இந்த மகப்பேற்று விடுதியை நிர்மாணிக்க ஏற்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இது தொடர்பான ஒரு ஆவணம் ஒன்றை நான் இத்தனை நினைத்திருக்கின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමනි, විනාඩි 2ක් කාලයක් පවතිනවා.
I will place this document for Hansard. And அத்துடன் எமது போதைப்பொருள் பிரச்சனையால் மிகவும் இளம் சமுதாயம் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவற்றை இரும்பு கரங்கொண்டு ஒடுக்க வேண்டி இருக்கின்றது. அடுத்ததாக இந்த எமது பகுதி இளைஞர்களுக்கு தொழிற்சாலைகளை செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. அதுக்காக எத்தனையோ புலம்பெயர் உறவுகள் எங்களுக்காக காத்திருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய அந்த இரட்டை குடியுரிமை விசாவையும் அவர்களுக்கு விசா வசதிகளையும் செய்து கொடுத்து அவர்களை இங்கு வரவழைத்து தொழிற்துறைகளை துவங்கி எங்களுக்கு இளைஞர்களுக்கு தகுந்த வேலை வாய்ப்பையும் வழங்கி பயிற்சிகளையும் வழங்க தாங்கள் எங்கள் அரசாங்கம் ஒரு குழுவை அமைத்து அந்த முதலீட்டாளர்களை கவர்றதுக்கு ஆவண செய்யப்பட வேண்டும் என்றும் கேட்டு எமக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு வழங்கி நன்றி சொல்லி இந்த நான் மேலே குறிப்பிட்ட விடயங்களை விரைவில் செய்வதற்கு ஆவண நடவடிக்கை எடுப்பேன் என்றும் தங்களின் ஆதரவு எங்களுக்கு இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ගරු ඉම්රාන් මහරූෆ් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 6ක.